அப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் யானையை தெருவில் ₹1 ₹2க்கு பிச்சை எடுக்க கூப்பிட்டு வருவாங்க பாருங்க. அது மாதிரி நம்ம கடவுளை என்ன பண்ணிட்டோம்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிச்சை எடுக்க கையில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி வச்சுருக்கோம். அப்போ கடவுள் என்பவர் உன்னதமானவர். இந்த பிறவி பயனையும் இந்த பிறவியில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவினுடைய பயணத்தையும் அறுத்து மேலோகத்துக்கு வேற வேற விஷயங்களுக்கு இந்த பிறவி கடனை நீக்குவதற்காக வந்தவர் அவர். அவர்கிட்ட அதை தான் கேட்கணும். அப்போ பெரிதிலும் பெரிதுகள்னு பாரதி சொல்றான். நீங்க சிறிதிலும் சிறிதுகளா கேட்குறீங்க இல்லைங்களா? கார் கொடு, கல்யாணம் பண்ணி வை, அது ஆடு மாடெல்லாம் பண்ணுதுல்ல இல்லைங்களா? ஆடு மாடு கல்யாணம் எல்லா மிருகங்களும் கல்யாணம் பண்ணிக்குது. அது என்ன ஒரு போய் இறைவன்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்றது? பெரிதினும் பெரிதா கேளு, எனக்கு இரவா நிலை. அப்போ ஒரு படத்துல 100 சென்மம் வேணும்னு சொல்லி கேட்குறப்ப கமல் என்ன சொல்லுவாரு? 100 சென்மம் என்ன, சாகாவரம் வேணும் அப்படின்ற மாதிரி கடவுள்கிட்ட சாகாவரம் கேளுங்க.
வரம் வேணும். ஓகே.
ஓகேங்களா? அப்ப சாகா கல்வின்னு ஔவையார் சொன்னது அதுதான். அப்ப வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, தேவர் குறளை 10 குறளை 10 பாட்டை படியுங்கள், சாகாமல் இருக்கலாம்னு சொல்றாரு. அப்ப சாகா கால் போகா புனல், வேகாத்கால் சாகா கலை போகா புனல்னு மொத்தம் 3 சப்ஜெக்ட் தான் மனிதனுடைய எண்டு.